வணக்கம். செல்வகுமாரின் திண்டுக்கல், கரூர், திருச்சி, புதுக்கோட்டை மாவட்டங்களுக்கான வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே பதினேழு சனிக்கிழமை மாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இன்றைக்கு வடமேற்கிலிருந்து வரக்கூடிய வெப்ப நீராவி வங்கக்கடல் காற்று சுழற்சியை நோக்கி வேலூர், திருப்பத்தூர், திருவண்ணாமலை மற்றும் கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர், அரியலூர், பெரம்பலூர் டெல்டா மாவட்டங்கள் வழியாக, கோடியக்கரை முனை வழியாக, அதிராமப்பட்டினம் கடலோரம் வழியாக, வட இலங்கை வழியாக வங்கக்கடல் நோக்கி பயணிக்க இருக்கிறது. இன்னும் கொஞ்சம் குறைவான நீராவி கொண்ட காற்று வந்தாலும் அது கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை மாவட்டம் வழியாக வங்கக்கடல் நோக்கி பயணிக்க இருக்கிறது. ஆகவே இந்த அறிவிக்கப்பட்ட திண்டுக்கல், கரூர் மற்றும் திருச்சி, புதுக்கோட்டை மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் திருச்சிக்கும் புதுக்கோட்டை மாவட்டத்திற்கும் நல்ல மழை பொழிவு இருக்கு. அதே வேளையில திருச்சி மேற்கு பகுதியை விட கிழக்கு பகுதிக்கு தான் கனமழை காத்திருக்கு. பெரம்பலூர் மாவட்ட எல்லை பகுதிக்கும் புதுக்கோட்டை மாவட்ட தஞ்சாவூர் மாவட்ட எல்லை பகுதிக்கும், அதே போல புதுக்கோட்டை மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் தஞ்சாவூர் மாவட்ட எல்லை பகுதிகளுக்கு கனமழை பொழிவு காத்திருக்கு. ஆக திண்டுக்கல், கரூர், திருச்சி, புதுக்கோட்டை மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு திருச்சி மாவட்டம் கிழக்கு பகுதி, அதாவது ஒட்டுமொத்தம் துறையூரிலிருந்து பாதிக்கு கிழக்கே, திருச்சி மாநகரத்துக்கு கிழக்கே, அதே போல புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை மற்றும் கீரனூர், அறந்தாங்கி, மணமேல்குடி, இந்த ஆவுடையார் கோவில் இதற்கு கிழக்கே உள்ள பகுதிக்கு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். சார் மேற்கே எப்போ கொடுக்கும்? மேற்கையும் உண்டு, லேசான மிதமான மழைப்பொழிவாக குறைவான பரப்பில் கொடுக்கும் இருக்கும். ஆனால் இன்றைக்கு ஒரு நாள் மட்டும்தாங்க இந்த பகுதிக்கு குறைவு. நாளைக்கு இந்த வடமேற்கு வெப்ப நீராவி காற்று வந்து கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், திருச்சி, புதுக்கோட்டை வழியாக பயணிப்பது ஈரோடு, திருப்பூர், கரூர், திண்டுக்கல், மதுரை வழியாக சிவகங்கை, ராமநாதபுரம், விருதுநகர் வழியாக பயணிக்கும் என்பதன் காரணமாக கண்டிப்பாக நாளை பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை இரவு கனமழை காத்திருக்கிறது. திண்டுக்கலுக்கும் திருச்சி மாவட்ட கிழக்கு பகுதிக்கும் கரூர் மாவட்டத்திற்கும், சரி திருச்சி மாவட்ட ஒட்டுமொத்த பகுதிக்கும் கரூர் மாவட்டத்திற்கும் திண்டுக்கலுக்கும் மது அதே போல புதுக்கோட்டைக்கும். ஆக திண்டுக்கல், கரூர், திருச்சி, புதுக்கோட்டை ஆகிய மாவட்டங்களுக்கு நாளை கனமழை காத்திருக்கிறது. நாளைய விட நாளைய மறுதினம் திங்கட்கிழமை பத்தொன்பதாம் தேதி இன்னும் கொஞ்சம் கூடுதல் பரப்பில் மழை இருக்கும். கன மிக கனமழை பொழிவு இருக்கிறது திருச்சி, புதுக்கோட்டை இந்த நாலு மாவட்டத்துக்குமே. பத்தொன்பதாம் தேதி கன மிக கனமழை பொழிவு உண்டு. காற்று சுழற்சி நெருங்கி வந்துவிடும், விட்டம் மேற்கே வந்துவிடும். ஆக வடமேற்கு வெப்ப நீராவி கர்நாடக எல்லையோரத்தில் நீலகிரி, ஈரோடு வழியாக நுழைந்து கேரள எல்லையோர மாவட்டங்கள் வழியாக திண்டுக்கல், கரூர் மற்றும் திருச்சி, புதுக்கோட்டை மாவட்டம் வழியாக வங்கக்கடல் நோக்கி பயணிக்கும் என்பதனால பத்தொன்பதாம் தேதி திங்கட்கிழமை நல்ல மழை இருக்கு, இருபதாம் தேதியும் நல்ல மழை இருக்கு. ஆகவே இன்றைய விட இந்த மாவட்டங்களுக்கு நாளை ஞாயிறு, மறுதினம் திங்கள், செவ்வாய் ஆகிய மூன்று தினங்கள், செவ்வாய் புதன்கிழமையும் கூட நான்கு தினங்கள் நல்ல மழைப்பொழிவு காத்திருக்கிறது. அதாவது ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன்கிழமையும் நல்ல மழை காத்திருக்கு. அதற்கு பிறகு திண்டுக்கல் மாவட்டத்துக்கும் கரூர் மாவட்டத்திற்கும் மேற்கிலிருந்து மேற்கு காற்று வலுப்பெற்று சாரல் தூறல் மழைப்பொழிவை கொண்டு வந்து கொடுக்கும். திண்டுக்கல் மாவட்ட கொடைக்கானல் மலைப்பகுதிகளில் கனமழை பொழிவு காத்திருக்கிறது. வரக்கூடிய இருபத்தி ஒன்னாம் தேதிக்கு பிறகு இருபத்தி நாலு, இருபத்தி ஐந்தெல்லாம் மிக கனமழை பொழிவே இருக்கும். தூறல் சாரலாக மேற்கு ஓரம் கொடைக்கானல் மலைப்பகுதிக்கு மேற்கு ஓரம் மட்டும் கேரள எல்லையோரத்திற்கு. இப்படி பாலக்காட்டு கணவாயில், அதாவது திண்டுக்கல் மாவட்டம், அதாவது வடக்கு ஓரம் கரூர் மாவட்ட அரவக்குறிச்சியை ஒட்டியுள்ள இந்த எல்லை ஓரத்திற்கு கரூர் மாவட்டத்திற்கும் திண்டுக்கல் மாவட்ட வடக்கு பகுதிக்கும், அதாவது கரூர் திண்டுக்கல் மாவட்ட எல்லை பகுதிக்கும் திருச்சி மாவட்டம் மணப்பாறை மற்றும் திருச்சி மாநகரத்திற்கு தெற்கே உள்ள பகுதிகளுக்கெல்லாம் மேற்கு காற்று கொஞ்சம் வலுப்பெற்று சாரல் மழைப்பொழிவை கொடுக்கும். ஆக தொடர்ந்து வானிலை அறிக்கையுடன் இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு முறை நாளை இன்றைய விட இன்றைக்கு மழை இருக்கும். நாளையிலிருந்து ஞாயிறிலிருந்து புதன் வரை மாலை இரவு நள்ளிரவு அதிகாலை மழை கனமழை பொழிவை கொடுக்கும் என்பதை நினைவில் கொண்டு வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து திட்டமிட்ட பணி செய்திருங்கள். நன்றி.